ஒவ்வொரு இந்தியருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக குறை சொல்வது என்பது ஒரு தேசிய குணமாக மாறிவிட்டது. மாறாக பாராட்டுவோம். கட்டுப்பாடு காத்த காவல்துறைக்கு பாராட்டுக்கள். கடைசி மலை கிராமம் வரைக்கும் வாக்கு எந்திரங்களை கொண்டு சென்ற தேர்தல் ஆணையத்துக்கு பாராட்டுக்கள். ஜனநாயக பெருங்கடமையை ஆற்றுவதற்கு தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் வாக்காளர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த நேரத்தில் நான் கூர்ந்து கவனித்த ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பொதுவாக அடித்தட்டு மக்கள் காட்டுகிற ஆர்வம் படித்த பெருமக்களோடு இருக்கிறதா என்ற ஐயம் எனக்கு இருக்கிறது. அடித்தட்டு மக்கள் காட்டுகிற ஆர்வத்தைப் போலவே படித்த பெருமக்களும் தீவிர ஆர்வங்காட்டி வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அத்தனை பேரும் இணைந்தால்தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். முடியாட்சி, இராணுவ ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி என்ற ஆட்சி வடிவ வரிசைகளில் குறைந்த தீமை உடையது ஜனநாயகம் மட்டும்தான். அதனால்தான் அந்த ஜனநாயகத்தை கட்டி காப்பது இந்தியர்களின் கடமை என்று நாம் கருதுகிறோம், நம்புகிறோம். ஜனநாயகத்தை காப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் நாட்டில் நடைபெற வேண்டுமோ அதற்கெல்லாம் அடித்தளம் இந்த தேர்தல் முறை. எனவே இந்திய பெருமக்கள், வாக்காள பெருமக்கள் எல்லோரும் வாக்குச்சாவடிக்கு வந்து தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். இந்த கருப்பு மை என்பது வேறொன்றுமல்ல, நீங்கள் பெறுகிற உரிமையின், செலுத்துகிற அதிகாரத்தின் அச்சாரம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.